ரோட்டரி கிளப் ஆஃப் தொண்டாமுத்தூர் சார்பாக நடைபெற்ற விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர் உள்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. ரோட்டரி கிளப் ஆஃப் தொண்டாமுத்தூர் சார்பாக புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கே என் பாளையம் பகுதியில் உள்ள நாகினி வித்யாலயா பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் தொண்டாமுத்தூர் தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் கார்த்திகேயன், முன்னாள் செயலாளர் ராஜேந்திரகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஏ வி பதி கலந்து கொண்டார். இதில் கௌரவ அழைப்பாளராக துணை ஆளுநர் ராஜன் ஆறுமுகம், சி ஜி ஆர் திருமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து புதிய உறுப்பினர்கள் அறிமுகம் செய்யப்பட்டனர். முன்னதாக ரோட்டரி கிளப் ஆஃப் தொண்டாமுத்தூர் தலைவர் சரவணன் ரோட்டரி சங்கத்தின் மூலமாக சமுதாயத்திற்கு பலவித சேவைகள் செய்து வருவதாகவும் இதில் தொண்டாமுத்தூர் ரோட்டரி சங்கம் செய்த முக்கிய சேவைகள் குறித்து பேசினார். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர், சைக்கிள், சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் தொண்டாமுத்தூர் ரோட்டரி சங்கத்தின் பல்வேறு நிலை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வருஷம் நான் வந்து என்னோட காலேஜ் ஏற்றுக்கேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு இந்த விஷயத்தை நிறுத்திட்ட இந்த நேரத்தை அவங்க நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த ஆண்டு எனது அனைத்து நம்முடைய சப்ல இருக்க அத்தனை பேருமே, நம்ம குரூப்ல இருக்க அத்தனை பேருமே எல்லா விஷயத்தையும் சிறப்பாக எனக்கு ஒத்துழைச்சாங்க. ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே சப் கொடுத்தாங்க. அது எல்லா பெண்டிங் இல்லாமல் அனைத்துமே சப்மிட் பண்ணிட்டோம்.
பண்ண மாட்டீங்க இல்லையா? So but now he is willing to do it. Probably he did last time வந்து ஆர்ட்ஸ் குரூப்ல பண்ணாரு. இப்போ இந்த தடவை வந்து சயின்ஸ்ல பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஒரு வெரைட்டி. ஸோ பட் அதை எடுத்து இந்த கிளப்புக்காக நான் நின்று செகண்ட் இயரும் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும், Saravanan and Amudha, please put hands together for both of them. Not an easy task.
ப்ளீஸ் அமெரிக்காவில் இருக்கார். அவர் கூட சேர்ந்து நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து தான் தொடங்கினாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப ரொம்ப இனிமையான நண்பர் ஹாரிஸ், பால் ஹாரிஸ், அவர் கூட இருந்தார் லோகர் அப்படின்ட்டு. பார்க்க வேண்டியது என்ன, ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ஃபெல்லோஷிப் பண்ணாங்க. நிறைய ஐடியாஸ். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட இருந்தாருன்னா ஒய்ஃபை விட ஃப்ரெண்டுக்கு தான் முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க எல்லாரும். நிறைய பேர் அப்படித்தான். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் அந்த கூட இருந்த லோகர் என்ன சொன்னார்னா, லோகர் இங்க பாருப்பா, நீ செத்து போயிட்டேன்னா உன் பக்கத்தில், உன் குழிக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு இடம் வச்சிருக்கு. பப்ளிக்கு எல்லாத்துக்கும் அதை சொன்னார். அவர் இறந்து போனப்போ அவர் பக்கத்தில் தான் அவரை அடக்கம் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அந்த ரோட்டரியில். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பாக நாலு பேர் சேர்ந்து தொடங்கினது அந்த ரோட்டரி. இன்னைக்கு வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லா கண்ட்ரிலையும் இருக்குது நம்ம ரோட்டரி. அதாவது எப்படி சொல்கிறோம்னா, அஞ்சு மெம்பரை வச்சு தொடங்குற இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் நடந்த ரோட்டரி கிளப் பிகம் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷனாக மாறி with the presence of more than two hundred countries, and currently Rotary Club boasts about one point three million members across the world. Today, there are more than forty-six thousand clubs divided into five thirty districts. ஐநூற்றி முப்பது டிஸ்ட்ரிக்ட்ல முப்பத்தி நாலு ஜோன்ல இருக்குது. Rotary International concentrate seven areas: promoting peace, improving health through disease prevention. அதாவது இந்த போலியோ அப்படிங்கிறத ஒழிச்சதே ரோட்டரி தான். அது எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் இருக்குது. இந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல எல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதையும் எராடிகேட் பண்ணிடுவாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். இப்போ நம்ம எப்படி அந்த போலியோவுக்கு மருந்து கொடுக்குறோம், நீங்க எல்லாரும் கேள்வி கேட்பீங்க. நம்ம போலியோவுக்கு மருந்து கொடுக்குறோம், நம்ம டைரக்டா போய் சொட்டு மருந்து கொடுக்க முடியாது யாருக்கும். அது த்ரூ கவர்மெண்ட் த்ரூவா, ரோட்டரி வந்து கவர்மெண்ட் த்ரூவா தான் எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுது. ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா பிரைமரி ஹெல்த் சென்டர்ல நம்ம ரோட்டரி ஒவ்வொரு தடவையும் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்ல சொட்டு மருந்து கொடுக்குறாங்கன்னு அனௌன்ஸ் பண்ணும்போது நம்ம தான் ஃபர்ஸ்ட் காலையில் ஆறரை மணிக்கு பிரைமரி ஹெல்த் சென்டர் திறக்க வச்சு நாலு குழந்தைகளுக்கு கொண்டு நம்ம தான் தொடங்கி வைப்போம். முத முதல்ல ரோட்டரி பீப்புள்ஸ் தான் தொடங்கி வைப்போம். இது எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. அது எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கணும் அந்த ரோட்டரிக்கு. குழந்தைகளுக்கு இந்த ஊனமுற்ற குழந்தைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சொல்லக்கூடாது வெளியில. நம்மளோட இது அந்த டிசீஸ் அது ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அது அதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி சொல்றேன். இந்த டிச்சு பாருங்க, எல்லா இடத்துலையும் டிச்சஸ், நிறைய டிச்சஸ் இருக்கும். இந்த டிச்சஸ் எல்லாம் இல்லாம பண்ணாவே சரியா போயிடலாம். அதில் தான் கிருமிகள் வந்து அந்த கிருமிகள் தாக்கி தான் நிறைய போலியோ அஃபெக்டட் கேர்ள்ஸாக வர்றாங்க. அதை நம்ம தடுக்கணும். இந்த ரோட்டரி எப்படி இயங்குதுன்னா, ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் இப்போ நம்ம ஏ கே சுந்தர வடிவேலு இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு அவர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இந்த தொ- தொண்டாமுத்தூர் கிளப்ல இருக்கிற எல்லா மெம்பர்களுக்கும் மக்களுக்கும் இன்னைக்கு வாழ்த்து சொல்லி அனுப்பியிருக்காரு. ஏன் த்ரூவா நம்ம பிரசிடென்ட் செக்ரட்டரி த்ரூவா அவங்க இன்னைக்கு நடக்கிற இந்த விழாவிற்கு அவர்களுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார். இந்த கவர்னர் வந்து supervisors club under the district and interact Rotaract club. கீழே அசிஸ்டன்ட் கவர்னர் இருப்பாங்க, அது கீழே டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க.
அதுக்கு கீழே பிரசிடென்ட் அண்ட் செக்ரட்டரிஸ் இருப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ரோட்டரி இயக்கத்தை நடத்தி வர்றாங்க. இது ஒரு பெரிய ஆர்கனைசேஷன். இந்த ஆர்கனைசேஷனில் எல்லாரும் அவங்கவுங்க சொந்த வேலைகளை விட்டுட்டு இந்த ரோட்டரிக்காக பாடுபடுறாங்க. இன்னைக்கு பாருங்க, சண்டே எல்லாரும் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. வீட்டில் எவ்வளோ வேலை இருக்கும்? திங்கள் முதல் சனி வரை எல்லாரும் சேர்ந்து வேலை செய்கிற நாள் விட்டு இன்னைக்கு இந்த ரோட்டரிக்காக உங்க ஒரு நாள் ஒதுக்கியிருக்கீங்க. அனைவருக்கும் நன்றி. இதுல நிறைய வச்சிருக்கேன். அதே மாதிரி ரோட்டராக்ட் கிளப்னு ஒன்று தொடங்குறோம். இது ரோட்டரி இன்ட்ராக்ட் கிளப்னு தொடங்குறோம். ரோட்டராக்ட் கிளப்னு அந்த ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுகளை மோட்டிவேஷன் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஷிப்னு என்ன, ஃபெல்லோஷிப்னு என்ன, பட் சோஷியல் ஆக்டிவிட்டின்னு என்ன, நாளைக்கு வந்து எப்படி சோஷியல் ஆக்டிவிட்டி பண்ணுறது, ஒரு இயலாதவங்களுக்கு எப்படி உதவி பண்ணுறது, சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு நம்ம பழக்கி கொடுக்குறோம். இப்போ தெருவில் குப்பை வீசிட்டு போகிறாங்க. உடனே குப்பை வீசிட்டு போகிறப்பல சின்ன குழந்தை ரோட்டில் பார்த்த ஒரு வீடியோ படமே எடுத்திருக்கோம். ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது, பேகை தூக்கிட்டு அப்பா ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்காரு. அப்பா ஸ்கூல் ஒரு நிமிஷம் ஸ்கூட்டர் நிறுத்துங்க அப்படின்னு அந்த குழந்தை இறங்கி போய் ஒரு ஆள் வந்து ஸ்கூட்டரில் வண்டியை நிறுத்தி குப்பையை வீட்டிலேருந்து மூட்டை கட்டிட்டு வந்து ரோட்டில் வீசிட்டு போகிறாரு. உடனே அந்த ஆள்கிட்ட போய், இது உங்களுக்கே நல்லா இருக்குதா, நான் சின்ன குழந்தை, எனக்கு இருக்கிற அறிவு உங்களுக்கு இல்லையே அப்படின்னு சொல்கிற ஒரு ஒரு அந்த ஹார்ட் டச்சிங் இது. அதை வந்து எல்லாருமே எல்லா குழந்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறது எங்களுடைய மோட்டிவ். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும். அவர் சொன்னார், நம்ம இந்த சார் சொன்னார் என்னன்னு, குளோபல் வார்மிங்கை பற்றி பேசினார். இந்த குளோபல் வார்மிங்கை பற்றி எல்லாருக்குமே அந்த அறிவு வளரணுங்கிறது எல்லாருக்கும். அந்த குழந்தை சின்ன வயசுலேருந்து பெரிய லெவலில்.